ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கான பதிலை தான் பார்க்க போகிறோம். அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, அவங்க 2 பெண் குழந்தைங்க வச்சுருக்காங்களாம். அவங்களுக்கு தங்க நகை வாங்கி சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களாம். வாங்குற தங்கத்தை நகையாக வாங்கலாமா அல்லது கோல்டு காயின் வடிவத்தில் வாங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. கோல்டு காயின் வாங்குறது மூலமாக நமக்கு எதுவும் நஷ்டம் வருமா அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. இந்த டவுட்டு எல்லாருக்குமே இருக்கும். இப்போ எல்லாருமே சொல்கிறாங்க, தங்கத்தை நகையாக வாங்க வேணாம், காயினாக வாங்கிக்கோங்க, அதுக்கு செய்கூலி சேதாரம்லாம் இருக்காது, பின்னாடி ரொம்பவே யூஸ் ஆகும் அப்படின்னு. அவங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தானா? கோல்டு காயின் வாங்குறது தங்க நகை வாங்குறத விட நமக்கு லாபத்தை கொடுக்குமா? அது போக காயின் வாங்குறது மூலமா நமக்கு என்னென்ன அட்வான்டேஜஸ்லாம் இருக்கு, என்னென்ன டிஸ்அட்வான்டேஜஸ்லாம் இருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனா வரும். இப்ப முன்னாடியெல்லாம் நாம தங்கம் வாங்க போறோம் அப்படின்னாலே நகையா தான் வாங்குவோம். இப்பதான் எல்லாருமே தங்கத்தை காயின் வடிவத்திலையும் தங்க கட்டின்னு சொல்லுவாங்க, அந்த வடிவத்திலையும் வாங்குறாங்க. ஏன் காயினாவும் கோல்டு பாராவும் வாங்குறாங்க அப்படின்னா, அவங்களோட வீட்டில் குழந்தைங்க இப்பதான் ஸ்கூல் போயிட்டு இருப்பாங்க. குழந்தைங்களுக்கு நகை சேர்க்கணும்னு சொல்லிட்டு இப்பவே நாம தங்க நகை வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சோம்னா அவங்களுக்கு கல்யாணம் பண்ண எப்படியும் 10-15 வருஷம் ஆகும். இந்த காலத்திலேயே டிசைன் டிசைனாக நகையெல்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு கல்யாணம் பண்ணும் போதெல்லாம் எவ்வளோ டிசைன்ஸ் வரும். அந்த டைம்ல அவங்களுக்கு இப்போ இருக்கிற டிசைன் பிடிக்காம போகலாம். அதனால தான் சில பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, தங்க நகையா வாங்காம காயினாவும் தங்க கட்டியாவும் வாங்கி வச்சுக்கிறாங்க. அவங்களோட குழந்தைங்க வளர்ந்து பெரியவங்கள ஆகும்போது அவங்களுக்கு கல்யாணம் பண்ற ஸ்டேஜ் வரும்போது அவங்க கிட்ட இருக்கிற கோல்டு காயினவோ தங்க கட்டியவோ கொண்டுட்டு போய் கடையில கொடுத்து குழந்தைங்களுக்கு பிடிச்ச டிசைன்ல தங்க நகையா செஞ்சுக்குவாங்க. இதுக்காக தான் சில பெற்றோர்கள் வந்து கோல்டை காயினாவும் பாராவும் வாங்குறாங்க. சரி, இப்ப சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு வருவோம். கோல்டு காயின் அவங்க வாங்கலாம்னு நினைக்கிறாங்க, அதுல என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படின்னு நாம சொல்லிடலாம். இதுல இருக்க அட்வான்டேஜஸை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். கோல்டு காயினை நாம வந்து 22 கேரட்லேயும் வாங்கிக்கலாம், 24 கேரட்லேயும் வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த கடையில் வேணும்னாலும் சுலபமாக வாங்கிக்கலாம். ரெண்டாவது என்ன அட்வான்டேஜஸ் அப்படின்னா, கோல்டு காயினுக்கு வேஸ்டேஜ் அப்படின்னு 4லேருந்து 11% வரைக்கும் தான் வாங்குவாங்க. இதுவே தங்க நகை அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு 8லேருந்து 10% வரைக்கும் வாங்குவாங்க. டிசைனை பொறுத்து முன்ன பின்ன அதிகமாகவே இருக்கும். மூணாவது என்ன அப்படின்னா, கோல்டு காயினை நாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பெரிய பாக்ஸ் எல்லாம் கூட தேவைப்படாது. ஊருக்கு போகும்போது வீட்டில் வைக்கிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னா நம்மளோட ஹேண்ட்பேக்கில் கூட வச்சு எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ கேரி பண்ணிக்கிறதும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ இருக்கிற டிசைன்ஸ்லாம் பிடிக்கலை, எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனில் நகை வேணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அவங்க கிட்ட இருக்க காயினை கொண்டு போய் அவங்களுக்கு பிடிச்ச டிசைனில் செய்ய சொல்லி வாங்கி போட்டுக்கலாம். அதுக்கு இந்த காயினோ பாரோ ரொம்பவே யூஸ் ஆகும். அஞ்சாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, சில மிடில் கிளாஸ் ஃபேமிலியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பெண் குழந்தைங்களுக்கு நகை சேர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு பெரிய பெரிய நகையெல்லாம் வாங்க முடியாது. குறைஞ்ச சம்பளத்தில் வேலை பார்த்து குடும்பத்தை ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து ஒரு 5 பவுனோ 10 பவுனோ பெரிய பெரிய நகையெல்லாம் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு வசதி இருக்காது. அப்போ அவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா கோல்டை காயின் வடிவத்தில் வாங்கி சேமிக்க ஆரம்பிக்கலாம். இப்போல்லாம் கோல்டு காயின் வந்து 0.5 கிராம்ல இருந்து 50 கிராம் வரைக்குமே இருக்கு. இப்போ ஒரு மாசத்துல ஒரு 3000 ரூபாய் அவங்க கையில இருக்கு அப்படின்னா அவங்க போயிட்டு ஒரு கிராம்ல கூட காயினா வாங்கி வச்சுக்கலாம். இதே 1 கிராம்ல நம்ம நகையை எடுக்கணும்னு நினைச்சோம்னா எடுக்க முடியாது. ஸோ ஒரு மாதம் மாதம் அவங்க ஒரு 3000 ரூபாய் அமௌண்ட்டை வச்சு ஒவ்வொரு கிராமாக காயினாக வாங்கி சேர்த்து வச்சு ஒரு 10 கிராம் அளவுக்கு காயின் வந்ததுக்கப்புறம் அதை கொண்டு போய் கொடுத்து அவங்க பிடிச்ச டிசைனில் ஒரு நகையாக செஞ்சுக்க முடியும். இதுவே ஒவ்வொரு கிராம் நகையாக எடுக்கணும் அப்படின்னா எடுக்க முடியாது. இந்த மாதிரி சின்ன சின்ன காயினாக வாங்கி வச்சு பெரிய நகையாக செஞ்சு போட்டுக்கிறது வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஆறாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் கோல்டு காயின் வாங்கி வச்சிருக்கிறீங்க, எனக்கு வந்து கோல்டு காயின் வேண்டாம், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த கோல்டு காயினை கொண்டு போய் ஜுவல்லரி ஷாப்பில் கொடுக்கும்போது அவங்க ரிட்டன் எடுக்கிறாங்கன்னா அன்னைக்கு என்ன ரேட்டோ, கோல்டோட ரேட்டு அன்னைக்கு என்னவோ அதே ரேட்டுக்கு வாங்கிக்குவாங்க. தரத்தை பொறுத்து வேணா அமௌண்ட்டு முன்ன பின்ன குறையுமே தவிர மற்றபடி குவாலிட்டி கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு தங்க ரேட்டுக்கே உங்களுக்கு ரிட்டன் எடுத்துக்குவாங்க. ஓகே, இவ்வளோ நேரம் கோல்டு காயின் வாங்குறதோட அட்வான்டேஜஸ் பார்த்தோம். இப்போ அதோட டிஸ்அட்வான்டேஜஸ் பார்ப்போமா? ஃபர்ஸ்ட் என்னன்னா, கோல்டு காயின் வாங்கும்போது வேஸ்டேஜ் அப்படின்னு 4லேருந்து 11% வரைக்கும் போடுறாங்க. அதுக்கப்புறமா ஜிஎஸ்டின்னு 3% வரைக்கும் போடுறாங்க. நாம காயினை கொண்டு போய் நமக்கு பிடிச்ச டிசைன்ல நகையா செய்யும் போது அதுக்கு மேக்கிங் சார்ஜ் அப்படின்னு ஒரு 8லேருந்து 10% வரைக்கும் போடுறாங்க. ஸோ காயினாக வாங்கி அப்புறம் நகையாக செய்யும்போது இவ்வளோ அமௌண்ட்டு நமக்கு வேஸ்ட்டாக போகுது. இதுவே நம்ம நகையை வாங்கணும் அப்படின்னா மேக்கிங் சார்ஜ் மட்டும்தான் போடுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்துக்கோங்க, காயினாக வாங்குறது நல்லதா நகையாக வாங்குறது நல்லதா அப்படின்னு.
ரெண்டாவது டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன அப்படின்னா, இப்போ ஒரு 10 கிராம் நகை வாங்குகிறோம். எதுக்கு நகை வாங்குகிறோம்? ஒன்று நம்மளோட ஆசைக்காக. அதனால தான் நமக்கு பிடிச்ச டிசைனில் நாம் நகை வாங்குகிறோம். அப்புறமா நம்ம எங்கேயாவது போனோம் அப்படின்னா போட்டுட்டு போகணும். அப்போ தான் நகை எடுத்ததுக்கே ஒரு அர்த்தம் இருக்கும். இப்போ எல்லாம் வந்து நகை போட்டுட்டு வந்தால் தான் ஃபங்க்ஷன்லாம் மதிக்கவே செய்கிறாங்க. நம்ம வெறும் கழுத்தோடு போனோம் அப்படின்னா நம்மளை பார்க்குற பார்வையே வேறு மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நாம் ஒரு 2 நகையாவது போட்டுட்டு போனோம் அப்படின்னா தான் ஃபங்க்ஷனில் வாங்கன்னு கூப்பிடவாது செய்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த காலத்தில் மரியாதை அப்படின்றது இருக்குது. பெண்களுக்கு நகை அப்படின்றது ஒரு முக்கியமான ஒன்றா இருக்குது. ரெண்டாவது எதுக்கு நகை வாங்குகிறோம் அப்படின்னா, இப்போது நமக்கு ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வருது. அந்த டைமில் இப்போ நம்ம போயிட்டு ஒரு ஆள்கிட்ட அமௌண்ட் கேட்டு நிற்கிறதுக்கு இதுவே நம்மக்கிட்ட நகை இருந்துச்சு அப்படின்னா உடனே கொண்டு போய் பேங்க்கில் அடகு வச்சு அந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை நம்மளால் சமாளிக்க முடியும். இதுவே நம்ம கையில் நகை அப்படின்றது இல்லைன்னா கடன் கேட்டு ஒருத்தர் முன்னாடி நாம் நிற்கிற சுச்சுவேஷன் வருது. ஸோ நாம் தங்கம் வாங்கணும் அப்படின்னா நகையாக வாங்குறதுல நமக்கு இவ்வளோ பெனிஃபிட்ஸ் அப்படின்றது இருக்குது. இப்போ ஒரு 10 கிராம் தங்கத்தை நகையாக வாங்கினோன்னா என்னென்னலாம் நம்ம பண்ணிக்கலான்றதை நான் முன்னாடி சொன்னேன். இப்போ அதே 10 கிராம் கோல்டை காயினை வாங்கணும் அப்படின்னா அதை என்ன பண்ண முடியும்? பீரோவில் வச்சு பூட்டி மட்டும்தான் வைக்க முடியும். நாம் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா அதை போட்டுட்டு போக முடியுமா? முடியாது. நெக்ஸ்ட்டு ஏதோ ஒரு அவசர தேவை அப்படின்னா அதை கொண்டு போய் பேங்க்கில் அடகு கூட வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா கோல்டை நகையாக இருந்தால் மட்டும்தான் அடகு வாங்குவாங்க. காயின் வடிவத்தில் இருந்துச்சு அப்படின்னா அடகு வாங்க மாட்டாங்க. அதனால் அடகு வைக்க கூட தேவைப்படாத இந்த காயினை பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு கூட இந்த காயின் அப்படின்றது நமக்கு யூஸ் ஆகாது. இந்த வீடியோவில் கோல்டை காயினை வாங்கினா என்ன யூசேஜ், நகையாக வாங்கினா என்ன யூசேஜ் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.